குட்டவள்ளி, குட்டவள்ளி.
வாமா nettavalli, வந்ததும் வராதம்மா எதுக்கு குட்டவள்ளியை கேட்டுட்டு இருக்க?
அத்தை, நான் மார்க்கெட் போயிட்டு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வரையில குட்டவள்ளி வேகமா ஓட்டிட்டு இருந்தேன். என்னடா இது உடம்பு குறைக்கிறதா எக்ஸசைஸ் பண்ற அளவுக்கு நானும் நினைச்சிட்டு அசால்ட்டா இருந்தா பின்னாடியே கருப்பாயி கழுவி துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. தான் மோட்டத்து தன் தோட்டத்துல இருந்து மாங்காயை திருடிட்டு போறதா சொல்லி நல்ல வேளை அவங்க குட்டவள்ளியோட மூஞ்சியை பார்க்கல. இந்த ஒத்த ரோசாவோட சேர்ந்துட்டு குட்டவள்ளி ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க அத்தை. நீங்க என்ன ஏதுன்னு கேட்டு போய் கண்டிச்சு வைங்க அத்தை.
என்னம்மா சொல்ற? அவ தூங்குறேன்னு சொல்லி உள்ள போனதான் எனக்கு தெரியும், இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரியாது. சரி வா, உள்ள என்ன பிறக்குதுன்னு போய் பார்ப்போம்.
வாங்கத்த உள்ள போலாம்.
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, மார்க்கெட்டுக்கு போகாத குண்டு மாங்கா, இப்போ என்னோட கையில மாட்டிக்கிச்சு. இத அப்படியே துண்டு துண்டா கட் பண்ணி நான் சாப்பிட போறேன். மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, இந்த குண்டு மாங்காக சாப்பிட்டு நாங்க கலரா மாற போறோமே. கட் பண்ணுவோம். ஏ கச்சக் ஏ கச்சக் ஏ கச்சக் ஏ கச்சக் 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 கச்சக். ஆமாவா, மாங்காயம் கைமால இருக்கிறா. இவளை யாரு இப்படி செய்ய சொன்னதுன்னு தெரியலையே.
அத்தை, அந்த ஒத்த ரோசா செய்யற வேலைங்க அத்தை, என்னமோ மனசுல குழப்பி விட்டு இவளையும் திருட்டு இது வேலையை பண்ண வச்சிருக்கிறான். சரி என்னன்னு கேட்போம் இருங்க. குட்டவள்ளி, ஏமா குட்டவள்ளி,
யாரோ நம்மளை கூப்பிடுறாங்களே. அம்மா என்னம்மா? அண்ணி என்னங்க அண்ணி, எதுக்கு கூப்பிட்டீங்க?
இந்த மாங்காவை எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த ஒத்தரோசாக்கா தான் கொடுத்தாங்க. அடியே உண்மையை சொல்லுடி, எங்க இருந்துடி எடுத்துட்டு வந்த? என்னம்மா என்னையவே மிரட்டுறீங்க?
குட்டவள்ளி, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், முதல்ல சொல்லுமா.
ம், திருட்டு மாங்காய் சாப்பிட்டா நல்லா கலர் ஆயிடுவோன்னு ஒத்தரோசாக்கா சொன்னாங்க, அதனால தான் பொரிச்சிட்டு வந்திருக்கேன். அடி பாவி, திருட்டு மாங்காய் பொரிச்சிட்டு வந்து இப்படி மாங்காய் மாங்காய் குண்டு மாங்காய் மார்க்கெட்டுக்கு போகாத குண்டு மாங்காய் நான் பாடிட்டு இருக்கேன். சரி, ஏன் உன்னையெல்லாம் நான் அப்பு விட்டால் தானே சரியாகும். அந்த கருப்பாய் கலையை வந்து நாளைக்கு வீட்டு முன்னாடி நின்று கத்துனாதான் தெரியும் உனக்கெல்லாம். அம்மா திட்டாதம்மா, இந்த மாதிரி மாங்காய் வா எடுத்து சாப்பிட்டா நல்லா கலர் ஆயிடுவோன்னு அந்த ஒத்தரக்கா ஒத்தரசாக்கா தான் சொன்னாங்க.
குட்டவள்ளி எல்லாம் சாப்பிட்டோம்னா கலரெல்லாம் ஆக மாட்டாங்க. அந்த குட்ட அந்த கருப்பாய் கழுவி தான் சாவ விட்டுட்டு இருக்கும்.
அண்ணி என்னங்க அண்ணி சொல்றீங்க?
பின்ன ஒருத்தரோட தோட்டத்துல அவங்க பாடுபட்டு கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்தி வளர்த்தி வச்சிருப்பாங்க. அவங்க தோட்டத்துல போய் அவங்ககிட்ட கேட்காம கூட பொறிச்சிட்டு வர்றது தப்பு இல்லையா குட்டவள்ளி?
அத அந்த கிழவி கேட்டால் மட்டும் கொடுத்துருவாங்க. நீ
கொடுக்கலைன்னா வேற இடத்துல காசை கொடுத்து வாங்கிட்டு போலாம். அதுக்காக இப்படி எல்லாம் பண்ணலாமா?
ஏண்டி என்னை இப்படி தலைவலியாக உண்டு பண்ணிட்டு இருக்கிற? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, எனக்கு அந்த மாப்பிள்ளை தான் வேணும் இந்த மாப்பிள்ளை தான் வேணும் கேட்க தோணுதில்ல. ஆ அப்போ நம்மளும் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருக்கணும்னு கொஞ்சமாவது அறிவு வருது அறிவு உனக்கு? ம், என்னையே எல்லாரும் சத்தம் போடுங்க. சே, ஆசாசியாக மாங்காய் எடுத்துட்டு வந்து கட் பண்ணால் இப்படி தான் பேசுவீங்களா?
இதோ பாரு, இந்த மாங்காயை கொண்டு போய் அந்த ஒத்தரவசா கட்டியே நீ கொடுத்துட்டு வர. ஆச்சா, அதை விட்டுட்டு இதை போய் சாப்பிட்ற கீப்பிட்றேன்ட்டு எதுவும் பண்ணிட்டு இருக்காத. நாளைக்கு உனக்கு ஃப்ரெஷ்ஷான மாங்காவே வாங்கி தரேன். என்னம்மா இது இப்படி பேசுறீங்க?
அத்தை விடுங்க அத்தை, சாப்பிட்டு அதுக்கு தகுந்த காசை நம்ம கருப்பாய் கிளவி வெட்டியே கொடுத்துடலாம்.
இல்லைம்மா, இவ தான் எடுத்துட்டு தான் தெரிஞ்சா அந்த கருப்பாய் கிழவி வந்துட்டு நாளைக்கு பேசி பேசி பேசிடுவாம்மா. அதுதான் நினச்சாதான் பயமா இருக்குது.
அதுவும் சரிதாங்க அத்தை, நம்மளா கொண்டு போய் வாயை கொடுத்து ஏன் மாட்டிப்பானே. சாப்பிடட்டும், இனிமேல் பண்ணாம இருந்தா சரிதாங்க அத்தை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த டயத்துல அவன் நம்ம குட்டவள்ளி பேர் கெட்டக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
சரி சரி nettavalli, நீ சொல்றது ஒரு வகையில் சரிதான். அடியே, ஆ நீ சாப்பிட்றையோ இல்லை இந்த ஒத்தரவாசாட்டை கொடுக்குறையோ, நாளை பின்ன இப்போ எல்லாம் ஏதாவது செஞ்சு பாரு, உன்னை நல்லா நாலு போடு போட தாண்டி போகிறேன். என்னம்மா இது என்னையே திட்டிட்டு இருக்கீங்க? ஆ என்னை கண்ட எல்லாத்துக்கும் இலகாரமாக போயிருச்சு. பாத்தியா nettavalli, என்ன சொல்கிறோன்னு சொல்லிட்டு இப்படி அழுதுட்டு வர்றான்னு பாரு. ஆ இப்படியே தான் பண்ணிட்டு இருக்க. இவெல்லாம் இப்போ புகுந்த வீட்டில் போய் என்னத்தை செய்ய போறான்னு எனக்கும் தெரியல. சரிம்மா, நீ போய் வேலையை பாரு.
சரிங்க அத்தை, குட்டவள்ளி பஜ்ஜி கேட்ட அப்படி போய் போட்டு போய் கொடுக்கலாம். பஜ்ஜி போட்டாச்சு, போய் குட்டவள்ளி போய் கொடுத்து சமாதானப்படுத்துவோம்.
என்னடா இது, நம்ம என்ன அப்படி பெருசாக தப்பு பண்ணிட்டோம்? ஆசையாக இருந்துன்னு சொல்லி மாங்காய் பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஒத்தரோசக்கா வந்து ஐடியா கொடுத்தாங்க, அதுபடி செஞ்சு மாங்காவும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்படி வாயில வந்து சாப்பிட்ற டயத்தில் இப்படி ரெண்டு பேரும் வந்து கெடுத்து விட்டாங்களே. ம் அண்ணி வர வர ரொம்ப மோசமாக தான் நடந்துக்கிறாங்க. ச்சே, இப்போ வர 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 இந்த அம்மாவும் அண்ணி பேச்சு கேட்டுட்டு நம்மளை திட்டுற மாதிரியே தெரியுதே. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
குட்டவள்ளி
ஆ சொல்லுங்க அண்ணி.
இந்தாம்மா, நீ கேட்ட பஜ்ஜி சுட்டாச்சு, சாப்பிடு.
ம் எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஆசைப்பட்டு கேட்டியல்லம்மா, சாப்பிடு.
சரி சரி கொடுங்க.
இதை பாரு குட்டவள்ளி, உன் நல்லதுக்கு தான் அம்மாவும் நானும் அப்படி பேசணும். நீ எதுவும் மனசுல வச்சுக்காத.
திட்டுறதெல்லாம் திட்டிட்டு மனசுல வச்சுக்காதன்னா எப்படிங்க அண்ணி?
இல்லம்மா, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரையில இந்த பொண்ணு இப்படி பண்ணிருச்சு, மாங்காயெல்லாம் திருடிட்டு போச்சுன்னு சொல்லி இந்த கருப்பாய் கிளவியோ இல்ல வேற யாராவது சொன்னா அப்புறம் அவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதனால தான் நானும் அம்மாவும் கொஞ்சம் கடைசா பேசிட்டோம்.
அப்படியாங்க அண்ணி, சரி சரி
சரிம்மா, நீ போய் அந்த மாம்பழங்கள் எல்லாம் அந்த ஒத்தரவு சட்டியே கொடுத்துட்டு வந்துடு, புரியுதா? அதிகமா நின்று பேசிட்டு இருக்காத.
சரிங்க அண்ணி.
இவ போய் கொடுத்தானா அவ ஒன்னும் ரெண்டு சொல்லி கொடுத்துட்டா என்ன பண்றது? சரி நம்மளே சொல்லுவோம். இல்ல இல்ல குட்டவள்ளி, நானே போய் கொடுத்துட்டுமாமா?
பரவாயில்லைங்க அண்ணி, நானே போய் கொடுத்துக்கிறேன். அப்போதான் எனக்கு கொஞ்சம் வெளியில் வாக்கிங் போயிட்டு வர மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகும்.
வாக்கிங் வேற போகணுன்றாளே. சரி இவளே போய் கொடுத்துட்டு வரட்டும். சரி குட்டவள்ளி, நீயே போய் கொடுத்துட்டு வா, பார்த்து போயிட்டு வாமா, அதிக நேரம் இன்னும் பேச வேணாம்.
சரிங்க அண்ணி. அண்ணி நல்லவங்களா தான் இருக்காங்க, நம்ம தான் தப்பாக புரிஞ்சிட்டோம். சரி பஜ்ஜி சாப்பிடலாம். இப்போ இந்த மாங்காயை கொண்டு போய் ஒத்த ரோசாட்டியே கொடுத்துட்டு வருவோம்.
சொல்லியிருந்தா நானே வந்திருப்பனே.
அது ஒன்றும் இல்லைங்க, இந்தாங்க மாங்காய், நீங்களே வச்சுக்கோங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தோம் இந்த மாங்காயை. இப்படி அனாவசியமாக எனக்கே தெரிய குட்டவள்ளி. ஏன் உனக்கு மாங்காய் பிடிக்காதா?
இல்லைக்கா, எங்கள் அம்மாவும் அண்ணியும் சத்தம் போடுறாங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
இந்த மாங்காவை அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
நீங்கள் சொல்லிலேயே வாயில எச்ச ஊறுதுக்கா, இருந்தாலும் எனக்கு வேணாம்.
சரி சரி, ஒன்றும் கோவப்படாத, இந்தா நானே வாங்கிக்கிறேன் கொடு. ஆமாம், எதுக்கு இந்த மாங்காவை வேணாங்கிற?
நானும் நீங்களும் செஞ்ச திருட்டு வேலை எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அண்ணிக்கும் தெரிஞ்சு எனக்கு சரியான திட்டு விழுந்துச்சு. அவங்க எதுக்கு தான் இப்படி திட்டுனாங்கன்னே தெரியல.
எல்லாம் உங்கள் அன்னிக்காரி சொல்லி கொடுத்துருப்பா. அவள் லேசுப்பட்ட ஆளா? ம், நீ அவளையெல்லாம் நம்பிராத, புரியுதா?
சரி சரிக்கா, நான் வரேன்.
குட்டவள்ளி,
என்னங்கக்கா?
நான் உனக்கு உப்ப சொல்கிறத சாதாரணமாக தெரியல. ஆனால் நீ கல்யாணமானதி அடுத்த வீட்டு பிள்ளையா தான் இங்கே பார்ப்பாங்க. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, சரியா?
சரிக்கா, இப்போ வரட்டுமா?
என்ன சொன்னாலும் நம்பாம போகிறாளே. சரி குட்டவள்ளி,
என்னக்கா?
நான் சொல்கிறது உனக்கு தப்பாக தெரிஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ, புரியுதா?
சரிக்கா.
சரி, நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, போ வீட்டுக்கு கிளம்பலாம்.
என்ன இந்த அக்கா இப்படி பேசுகிறாங்களே, ஒருவேளை அண்ணி இப்படியெல்லாம் யோசிச்சு தான் நம்மளை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களோ? எதா இருந்தாலும் இந்த குட்டவள்ளி தான் சமாளிக்கணும் போல. சரி பார்த்துக்கலாம். என்னடா இது, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் nettavalli யை காணுமே. இன்னைக்கு தான் நம்ம மாப்பிள்ளை வீடு போய் பார்த்து பேசிட்டு வரணும் நாங்கள், இன்னும் யாரையும் காணோமே.
அம்மா.
வா பிரகாஷ்.
சரிம்மா, நானும் nettavalli யும் மாப்பிள்ளை வீட்டை பார்த்து பேசிட்டு வந்துடுறோம்.
அதை தானே நானும் யோசிச்சுட்டு இருந்தேன், எங்கே nettavalli யை காணோம்?
இதோம்மா கிளம்பிட்டு இருக்கா, வந்துடுவோம். nettavalli லேட் ஆகுது பாரு, சீக்கிரம் வாம்மா.
இதோங்க வந்துட்டேன்.
சரிங்கம்மா, அப்புறம் நாங்கள் போய் பேசிட்டு வரோம்.
பார்த்து பேசுங்கப்பா, உன் தங்கச்சி வேற அந்த மாப்பிள்ளைய தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா, அதுக்கு தகுந்த அப்படி பார்த்து பேசுங்க சரியா? அவங்க முடியாதுன்னா எப்படியாவது நம்ம தான் நகை பெரட்டி போடணும், அதுக்கு தயாராக இருங்க.
அத்தை முடிஞ்ச அளவு பேசி பார்க்குறோங்க அத்தை, நம்மளாலேயும் அப்புறம் ஈடு கொடுக்க முடியணும்லங்க அத்தை.
சரி சரி nettavalli, ஈடு கொடுக்குறோமோ இல்லையோ, என் தலையை அடகு வச்சாவது என் பிள்ளை கல்யாணத்தை நான் நடத்தி தான் தீருவேன், அவளுக்கு பிடிச்ச மாதிரி, புரியுதா? நீ ஒன்றும் அபசகுணமாலாம் பேசாத தயவு செய்து.
என்ன அத்தை, குற்றவாளி விஷயத்தை கல்யாண விஷயத்தை பேசையில மட்டும் நம்மளை கடி கடின்னு கடிச்சு விட்டுறாங்களே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாமே நல்லபடியாக நடக்கிற மாதிரியே பேசிட்டு வரோம். ஆ, சரி இப்போ கிளம்புறோம்.
சரிப்பா கிளம்புங்க.
சரிங்க அத்தை, வரோம்.
எப்படியாவது நல்லபடியாக பேசி முடிச்சுட்டு வந்தால் பரவாயில்ல. nettavalli பேசுகிற பார்த்தா இவ ஏதாவது வாயை கொடுத்து கெடுத்து விட்டு வரணும்னு வேற பயமாக இருக்குதே. ம் எப்படியாவது நல்லதாக பேசி முடிச்சுட்டு வரணும் கடவுளே. இன்னைக்கு நம்ம தான் சமையல் பண்ண போல இருக்கு. சரி வேலையை போய் பார்ப்போம்.
என்னங்க, வீட்டை பார்த்தாவே ரொம்ப பெருசா இருக்குது. நம்ம கோரிக்கைக்கு ஏத்துக்குவாங்களா?
சரி சரி nettavalli, பேசி பார்ப்போம். நல்லபடியாக அவங்க சம்மதிச்சு சம்மதிச்சு வந்தாங்கன்னா குட்டவள்ளி இந்த மாதிரி பெரிய வீட்டில் வந்தால் நமக்கு தானே nettavalli பெருமை.
மாப்பிள்ளைக்கு அன்னைக்கே குட்டவள்ளியே பிடிச்சிருச்சு. அவரு அவர் வந்துட்டு அஹ், சம்மதிச்சிட்டாரு. அவங்க அம்மா தான் நகை விஷயத்துல கொஞ்சம் கெடுபடியா இருக்காங்க போல இருக்குது. எப்படியாவது அவங்களையும் சம்மதிக்க வச்சு நம்ம குட்டவள்ளியை எப்படியாவது ரெண்டு பேரும் மனசு பிடிச்ச மாதிரியே கல்யாணம் பண்ணி வைக்கணுங்க.
சரி வா nettavalli, உள்ள போய் பேசுவோம்.
குட்டவள்ளிய பொண்ணை பார்த்துட்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்னும் நம்ம கல்யாண விஷயத்துல இந்த அம்மா எந்த முடிவுமே எடுக்காம இருக்காங்களே. எனக்கு வேற குட்டவள்ளியை பார்க்கணும் போலவே இருக்குது. இவங்க நகை விஷயத்தால அந்த பொண்ணை வேணான்னு சொல்லிடுவாங்களோ. சரி இப்பவே கூப்பிட்டு அம்மாவை என்னன்னு கேட்போம். அம்மா, அம்மா,
என்னடா கோபால், எதுக்கு கூப்பிட்டப்போ?
அம்மா, குட்டவள்ளியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நகை விஷயத்தால இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்கம்மா.
என்னடா இது, எப்பவுமே ஏன் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசாதவன் குட்டவள்ளியை பார்த்துட்டு வந்ததுலேருந்து இப்படி பேசிட்டு இருக்கிற? அந்த பிள்ளைங்க மருமகளா வேணுமா வேணாமான்னு நான் தான் முடிவு பண்ணணும்.
என்ன இங்க ஒரே சத்தமா இருக்குது?
இல்லைங்க, குட்டவள்ளிங்கிற பொண்ணை போய் நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம்ல நம்ம பையனுக்கு, அந்த பிள்ளைய இவனுக்கு பிடிச்சி போச்சு போல. அந்த பிள்ளை வேத கட்டணுங்கிறான். நம்ம நம்ம நகை கொஞ்சம் எதிர்பார்த்தோம். அவங்க என்னன்னா இன்னும் அதை பற்றி பேசவே இல்லைங்க. எப்படிங்க நம்ம போய் அந்த வீட்டில் சம்மந்தம் பண்ண முடியும்?
டேய் கோபால்,
சொல்லுங்கப்பா.
உங்க அம்மா சொல்றது சரிதான் தான். ஆகும் ஆகாதுங்கிறது அவங்க ஒரு முடிவும் சொல்லாம நம்ம போய் குதர்க்கமா ஃபர்ஸ்ட் ஆளா போய் பேசிட்டு நம்ம தலையில எல்லா பொறுப்பையும் ஏத்துக்க முடியாதுடா. கொஞ்சம் பொறுமையா இரு.
இல்லப்பா, அது வந்து
ஒரு நிமிஷம் இருங்க, காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. டேய் கோபால், யாரோ வந்திருக்காங்க போல் இருக்குது. கொஞ்சம் டேய் கோபால், யாரோ வந்திருக்காங்க போல் இருக்குது, நான் போய் பார்க்குறேன். வீட்டு சத்தம் வெளியில கேட்கக்கூடாதுடா, பேசாம இரு கொஞ்சம். அண்ணாடே நீங்க தானா? வாங்க வாங்க, வந்து உள்ள உட்காருங்க.
அம்மா, இவர் யாரு?
இவர் தான் என் வீட்டுக்காரரு, பிஸ்னஸ் மேன்.
வணக்கங்க ஐயா.
வணக்கங்க மாமா. சரி சரி, முதல்ல உட்காருங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
உங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு சம்மதம் தானே? என்னோட கோரிக்கைக்கு சம்மதம் தெரிவிக்க தானே வந்திருக்கீங்க?
இரு அன்னக்கிளி இரு, அவங்கள பேச விடு, அதுக்கப்புறம் நீ பேசுவியாமா. என்னமோ சொல்ல வராங்க, என்னன்னு கேட்போம்.
மாமா அது வந்துங்க மாமா.
நான் சொல்கிறேன் அப்பா, அது வந்துங்கப்பா, எங்கள் நீங்கள் வந்து நூறு பவுன் கேட்டிருந்தீங்க. ஆனால் எங்களால் அவ்வளோ போட முடியாது.
சரிம்மா, இதை ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே.
இது நேரில் சொன்னால் தான் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன். எங்கள் பொண்ணு குட்டவள்ளிக்கு பையனை ரொம்ப பிடிச்சிருக்குது, மாப்பிள்ளைக்கும் அதே மாதிரி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் நேரில் பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம்.
என்னம்மா nettavalli, நான் சொன்ன கோரிக்கையை கொஞ்சம் கூட காதில் போடல போல் இருக்குதே. அவ்வளோ போட முடியாதுன்னா எவ்வளோதான் போட முடியும்?
மாமா அதாவது ஒரு அறுபது பவுன் எங்களால் பெரட்ட முடியுங்க.
என்னது அறுபது அறுபது பவுன் தானா?
என்னப்பா சொல்கிறேன், எங்கள் ஸ்டேட்டஸ்க்கு இதெல்லாம் வெளியே சொல்லவே முடியாதே.
அறுபது பவுன் எங்கள் எங்கள் ஃபேமிலியிலலாம் அது ரொம்ப கம்மிப்பா. நாங்கள் வெளியே சொல்கிற அளவாவது கொஞ்சம் அதிகமாக போட வேண்டியதானே. ம்
மாமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே.
சரி கொஞ்சம் உட்காருங்க, நான் போய் பேசிட்டு வரேன் வீட்டில்.
ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் மச்சான். சரி, நான் உங்களுக்கு ஏதாவது குடிக்கிற கொண்டு வரேன்.
இல்லை மாப்பிள்ள, நீங்கள் இல்லை மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வரையில தான் சாப்பிட்டு வந்தோம்.
என்னங்க இது, அறுபது பவுன் தான் போடுவேங்கிறாங்க. நம்ம பையனுக்கு எவ்வளோ எவ்வளோ நல்லா வரலாம்லாம் வந்துச்சு, இப்படி போய் விழுகணுமா?
அட பவுன் என்னடி பவுனு, பையனுக்கு எந்த பொண்ணை பார்த்தும் பிடிக்கல, இந்த குட்டவள்ளியை பார்த்தா மட்டும் பிடிச்சிருக்குங்கிறா. இப்படியே இழுத்துட்டே போனவே நம்ம பையனுக்கும் வயசு அதிகமாக போயிட்டு இருக்குது. சரி போட்டுட்டோம், அதுக்கப்புறம் மேற்ப.
என்னமோ சொல்கிறீங்க, கடைசியில் கல்யாணம் முடிஞ்ச பிறகு வரதட்சணை கொடுமை அப்படி இப்படின்ட்டு இவங்க ஏதாவது இப்போ போலீஸில் அப்படி இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நம்ம குடும்ப மரியாதை இலங்க போகும். அதனால தான் முன்கூட்டியாக பேசிக்கிறது.
அட நம்மகிட்ட இல்லாத சொத்தாடி, நானே பவுன் போடாமல் இருந்தால் போதும், புள்ள நல்லா இருந்தால் போதும்னு நினச்சேன். அவங்களே இறங்கி வந்திருக்காங்க. நம்ம பையனுக்கும் அதே புள்ளைய தான் பிடிச்சிருக்குது. சரி ஒத்துக்கலாம்.
சரி சரிங்க, நீ இப்படியே இழிச்சு வாய்த்தனமாகவே பேசிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் வரப்பாகவே பேசுங்க.
சரி சரிம்மா.
இதோ பாருப்பா, அறுபது பவுன் வருது. எங்கள் ஸ்டேட்டஸுக்கு ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. இருந்தாலும் எங்கள் பையனுக்கு குட்டவள்ளியை ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் அறுபது பவுன் போகிறத போட்டுருங்க, ஒரு கார் மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துருங்க.
இவகிட்ட எவ்வளோ படிச்சு சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே. பவுனில் பவுனில் குறியா இருந்தால் இப்போ கார் வேறு கேட்குறாளே. பொண்ணுங்கிட்ட கொடுக்காம போயிட்டு நம்மளுக்கு பையனுக்கு எப்படிதான் நேரம் காலத்தில் கல்யாணத்தை முடிச்சு வைப்போன்னு இருக்குது. இவன் நகை நகைன்னு நகையில குறையாவே இருக்காளே இத்தனை சொல்லியும். அத்தை அது வந்துங்க அத்தை, கல்யாண செலவே ரொம்ப அதிகமாக இருக்குது. இல்லை கார் எப்படிங்க அத்தை?
அத்தை நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், அதனால தான் காரு பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம்.
நானும் உங்கள் பேச்சுக்கே இறங்கி வந்துட்டோமா? ஒரு பையனுக்காக ஒரு வண்டி கூட வாங்கி தர மாட்டீங்களா? அப்புறம் எப்படிப்பா நான் உங்கள்கிட்ட சம்மந்தம் பண்ணுவேன்?
nettavalli சரின்னு சொல்லிடலாம் விடு.
சரிங்க அத்தை, உங்கள் இஷ்டப்படியே கார் வாங்கி கொடுத்துட்றோம்.
அப்புறம்
அண்ணன் கிளி கொஞ்சம் பேசாம இரு, நான் பேசிக்கிறேன்.
இந்த மனுஷன் எதையும் கேட்க விட மாட்டான். இவன் நல்லதுக்கு தானே எல்லாம் நம்ம கேட்குறோம். ம், அது கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் அப்படி. ம்
இதோ பாருங்க, அஹ், கல்யாண செலவெல்லாம் நாங்கள் ப முக்கால்வாசி ஏற்றுக்கிறோம். நீங்கள் இதை மட்டும் ரெடி பண்ணுங்க போங்க. சரிங்க மாமா அத்தை, அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்.
வரங்க அம்மாப்பா.
மாப்பிள்ளை தம்பி வரோம்.
சரிங்க மச்சான்.
வரங்க தம்பி.
வாங்கக்கா வாங்க.
அம்மா வரங்கம்மா.
ம் சரி சரி. என்னங்க கல்யாண செலவை நீங்களே ஏற்றுக்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்க? ஆ, அதில் பாதி பாதி தானே போட வேண்டியது.
ஏண்டி நம்ம கிராண்டாக பண்ணுவோம். அவங்க கையில் கொடுத்தோம்னா ஏதாவது கோயிலில் வச்சுக்கலாங்க அப்படி இப்படின்ட்டாங்கன்னா நம்ம மரியாதை என்னடி ஆகிறது? இந்த கல்யாண செலவை நம்மளே ஏற்றுக்குவோம். ப பையன் கல்யாணம் தானே, நல்லா கிராண்டாக பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் நம்ம தலையிலே போட்டு போகிறாங்க பாரு. ம், இதுக்கு தான் நான் கொஞ்சம் பெரிய இடமா பார்க்கலான்னு. இவனுக்கு இந்த புள்ளைய பிடிச்சி போச்சு, உலகத்தில் இல்லாத புள்ளைய பிடிச்சிருச்சு இவனுக்கு.
ஏம்மா குற்றவாளி நல்லா தானே இருக்கா?
நல்லா இருக்கா, நம்ம நல்லா இருக்கா. நான் அந்த காலத்துல எல்லாம் எவ்வளோ அழகாக இருந்தேன் தெரியுமா?
சரிடா மாமனே, ஆஃபீஸுக்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன்.
அம்மா எனக்கும் லேட் ஆச்சுமா, நானும் வரேன்.
நான் மட்டும் ஏதாவது பேச வந்தால் இவங்களுக்கெல்லாம் லேட் ஆயிரும்ப்பா. வணக்கம் உறவுகளே. என் பையனுக்கு சீக்கிரத்திலே கல்யாணம் நல்லபடியாக நடக்கலான்னு பார்த்தா இந்த குட்டவள்ளி குடும்பத்துக்காரங்க நகையிலே இப்படி மிச்சம் வச்சு போடுறாங்க. இல்லை கல்யாணத்தில் என்னென்ன அலப்பறையை கூட்ட போகிறாங்கன்னு தெரியல. என் பையனுக்கு போய் போய் அந்த குட்டவள்ளியை பிடிச்சி போச்சு. சரி என்ன பண்ணுறது, அவனுக்கு பிடிச்சதான் நம்ம பண்ண முடியும். சரி உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க. நன்றி.